நம்மளுடைய இரத்த நாளங்களில் உள்காயம் ஏற்படுத்துகிற சிஆர்பின்னு சொல்லப்படுற அந்த சி ரியாக்டிவ் புரோட்டீன் நம்ம கல்லீரல் மூலியமாக தான் உற்பத்தி செய்யப்படுது. இதை ரெண்டு வகையாக சொல்லலாம். ட்ரெடிஷ்னல் சிஆர்பின்னு ஒன்று சொல்லுவாங்க, இன்னொன்று HsCRP. இந்த சிஆர்பி அப்படின்றது நம்ம உடல்ல இருக்கிற உள்காயங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு அளவு மூலியமாக பார்த்துக்கலாம். HsCRP அளவுகள் வந்து நம்ம இதயத்துடைய ரத்த நாளங்களில் உள்ள உள்காயத்தை தெரிஞ்சுக்க உதவும். குறிப்பாக இந்த இதய நாளங்களில் இருக்கிற உள்காயங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு HsCRP அளவுகளை 2 வார கேப்பில் மறுபடியும் மறுபடியும் செஞ்சு அதோடைய சராசரி அளவை எடுத்து அதனுடைய அளவுகள் மூலியமாக எந்த அளவுக்கு நமக்கு இரத்த நாளங்கள், அதுவும் குறிப்பாக இதயத்தில் இருக்கிற இன்டர்னல் இன்ஃப்ளமேஷனை கண்டுபிடிக்க முடியும். ஆனால் இதில் ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ருமேட்டாய்டு ஆர்த்தரைட்டிஸ் இருக்கிறவங்களுக்கும் லூபஸ் அப்படின்ற தோல் வியாதி இருக்கிறவங்களுக்கும் HsCRP அளவுகள் அதிகமாகவே இருக்கிறதில்ல. அந்த டெஸ்ட்டை வந்து அது ஏமாத்துது. இதுக்கு அறிவியல் காரணம் என்ன அப்படின்னு இது வரைக்கும் நமக்கு தெரியல. கர்ப்ப காலத்துடைய பின்பகுதியிலையும் கருத்தடை மாத்திரை உபயோகிக்கும் பெண்களுக்கும் பார்த்தீங்கன்னா எப்பயுமே சிஆர்பி அளவுகள் அதிகமாக தான் தெரியும். எந்த வெளிப்படையான காரணமும் இல்லாம HsCRP அளவுகள் 10க்கு மேல இருந்ததுன்னா அது ஸ்ட்ரோக் போன்ற மாரடைப்பு நோய்க்கு ஒரு காரணமாக அமையலாம். அதனால தான் நம்ம என்ன சொல்றோம், இந்த HsCRP அளவுகளை குறிப்பிட்ட கால இடைவெளியில நம்ம அளந்து தெரிஞ்சுக்கிட்டோம்னா பின்னாடி வரப்போற பிரச்சனைக்கு முன்னாடியே நம்ம ஒரு தீர்வு காணலாம். ஆல்ரெடி இதய நோயில ஒரு பிரச்சனை இருக்கு, இதயத்திலையும் ஒரு பிரச்சனை இருக்கு, அதன் மூலியமா சிஆர்பி அளவுகளும் அதிகமாக இருக்குன்னா உடனடியாக மருத்துவரை பார்த்து சரியான சிகிச்சை எடுக்கணும். இல்லை இதயத்துலலாம் பிரச்சனை இல்லை, ஆனால் சிஆர்பி அளவுகள் மட்டும் அதிகமாக இருக்குன்னா அது என்ன காரணம்னு கண்டுபிடிச்சி சிஆர்பி அளவுகளை கட்டுக்குள்ள வைக்கிற எல்லா வேலையும் நம்ம பார்க்கணும். குறிப்பாக தினசரியான நடைப்பயிற்சி, ஒரு அரை மணி நேர நடைப்பயிற்சி கூட உங்களுடைய சிஆர்பி அளவுகளை குறைக்கிறதுக்கு உதவும். கொலஸ்ட்ராலுக்காக மருந்து எடுக்கிறவங்க, ஒரு சில வகையான சர்க்கரை நோய்க்கு மருந்து எடுக்கிறவங்க, இவங்க எல்லாத்துக்குமே சிஆர்பி அளவுகள் கம்மியாக இருக்கும். ஏன்னா அந்த மருந்துகள் சிஆர்பி அளவுகளையும் சேர்த்து குறைக்கும். உணவு முறை மூலியமாக சிஆர்பி அளவுகளை வெகுவாக குறைக்க முடியும். அதில் ரொம்பவும் ரோல் பிளே பண்ணுறது லோ கார்ப் ஹை ஃபேட் டயட்டான பேலியோ டயட்டு. இனிப்பு வகைகள், பழங்கள் இதெல்லாம் தவிர்க்கணும். ரொம்ப ரொம்ப முக்கியமாக ஒமேகா 6 வகை உணவுகளை ரொம்பவும் தவிர்க்கணும். ஒமேகா 6 உடம்புல அதிகமானால் கட்டாயமாக ரத்த நாளங்களில் உள்காயங்கள் வரும். நம்ம இந்த HsCRP ஹெர்ப்ஸ்னு சொல்லப்படுற பசுமஞ்சள் தெரப்பி அல்லது சப்ளிமெண்ட்டு நல்ல சிஆர்பி அளவுகளை குறைக்கும். அதோடு சேர்த்து ஒமேகா 3 சப்ளிமெண்ட்டும் சிஆர்பி அளவுகளை குறைக்கிறதுக்கு நிறைய உதவும். குறிப்பாக அதோடைய EPA DHA அளவுகள் 500 + 300க்கு மேலே இருந்ததுன்னா நல்ல உதவி செய்யும். நம்ம உடம்புல vitamin C, vitamin D, magnesium இதெல்லாம் சரியான அளவுகள் இருந்தாலும் சிஆர்பி அளவுகள் நல்லா குறையும், உள்காயம் ஏற்படாது. நம்மளுடைய உடல் எடையை கட்டுக்குள்ளே வச்சு ஐடியல் வெயிட்டில் வச்சுருந்தாலே, விசரல் ஃபேட்லாம் இல்லாமல் வச்சுருந்தாலே சிஆர்பி அளவுகள் நல்லா குறையும். பசுமஞ்சள், பூண்டு, மிளகு இந்த போன்ற மூலிகைகள் கூட சிஆர்பி அளவுகளை குறைக்கும். துளசி சாப்பிட்றதும் சிஆர்பி அளவுகளை குறைக்கும்.
மெக்கட்டோமியா எண்ணெய் அப்படின்னு ஒன்று சொல்லுவாங்க. அதில் பால்மிட்டோமிக் ஆசிட் அப்படின்ற ஒமேகா 7 அதிகமாக இருக்குது. அந்த மெக்கட்டோமியா எண்ணெய் கூட சிஆர்பி அளவுகளை குறைக்கிறதுல நல்ல கை கொடுக்கும். மெக்கட்டோமியா நட்ஸ் நல்லா ஹெல்ப் பண்ணும். குறிப்பாக இந்த மெக்கட்டோமியா நட்ஸ் வந்து நம்மளுடைய நல்ல கொழுப்பான ஹெச்டிஎலையும் உயர்த்துறதுக்கு உதவும். இந்த இன்டர்னல் இன்ஃப்ளமேஷன் ஏற்படுத்துகிற சிஆர்பியை உணவு முறை மூலியமாகவும் ஒரு சில சப்ளிமெண்ட் மூலியமாகவும் நம்ம குறைக்கிறது உடம்புக்கு ரொம்பவும் நல்லது. அதையும் தாண்டி குறையலை அப்படின்னா மருத்துவரை பார்த்து சரியான சிகிச்சை எடுக்கிறது தான் நல்லது. இது எல்லாத்துக்கும் மேலே குறிப்பாக சொல்ல வேண்டியது லோ கார்ப் ஹை ஃபேட் உணவு முறையான பேலியோ டயட் ஃபாலோ பண்ணுறது உள்காயம் ஏற்படாமல் தடுக்கும்.